உள்ள புரோக்கர் நம்ம சவுக்கு சங்கர் உள்ள வராருங்க. இப்ப யாரு ஜெயில்ல வந்து சவுக்கு சங்கர் இருக்கிறாரு ரொம்ப நேரம் பாக்கலன்னு ஆசைப்படுறீங்களோ, உள்ள இருக்காப்புல போய் ஜாலியா பாருங்க.
ஆனா இப்ப இந்த மாதிரி படம் எங்கன்னா வருது? ஒரே தெருவில் ஒரே இதுல எல்லா ஃபேமிலியும் எவ்வளோ ஒற்றுமையா இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர்னா ஓடி வந்து ஹெல்ப் பண்ற காலம் இங்க எங்கன்னா இருக்கு? இன்னைக்கு எல்லாம் போனை பார்த்து டோரை மூடி வீட்லயே இருக்கும்.
சும்மாவே திட்டுவானுங்க. அவன் ஏன் திட்டுறான், எதுக்கு திட்டுறான் அவனுக்கும் தெரியாது. எப்படி அவனுக்கும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆனா அவனுக்கு அசிங்கமா பேசணும். சோ இந்த இளைய சமுதாயம் எப்படி போயிட்டு இருக்கு எனக்கு தெரியாதுப்பா, நான் அசிங்கமா திட்டுவேன். அது அவங்க அம்மா அப்பா அவனை எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு அவன் நினைச்சிருந்தா அந்த மாதிரி அசிங்கமான கருத்தை பேச மாட்டான். இருந்தாலும் பேசுறான்.
படம் பார்த்தீங்க சார்?
படம் PT sir படம் பார்த்தோம், நல்லா இருக்கு. இப்போ பண்ணாது ஒரு கம்பேக் மாதிரி சொல்லலாம். எப்படின்னா ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறாங்க, உமன் ஹராஸ்மெண்ட் பற்றி அவேர்னஸ்ஸு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மீடியமாக ஜாலியாக போகுது, சரி எந்த ட்விஸ்ட்டும் இல்லாமல். செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே அவேர்னஸ் ட்விஸ்ட்டு, கிளைமேக்ஸ் ஒரு ட்விஸ்ட்டு, அது வந்து பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் அதுக்காகவே கூட படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. அதான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா உமன் ஹராஸ்மெண்ட் பற்றி தான். யார் எல்லா உமன்ஸும் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் வெறும் சும்மா சொல்லாமல் ஒரு படம் மூலியமாக சொல்கிறது சும்மா நல்லா இருக்கு. படம் ஓவரால் நல்லா இருக்கு.
அது எப்படி பண்ணாங்க?
ஆதியான ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு, ஹீரோயின் ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக அந்த விக்டிம் அவங்க பேரண்ட்ஸு, அந்த பேரண்ட்ஸாக ரெண்டு பேர் பேரண்ட்ஸும் நல்லா இருக்கும். பேரண்ட்ஸாக இன்னும் நல்லா நடிச்சிருக்காங்க. ஸோ ஓவரால் நல்லா இருக்கும். பிஜிஎம் எல்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி எமோஷனல் சீன்ஸாக நல்லா டச் பண்ணதுனால படம் இன்னும் ஹிட் ஆகும்.
கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் வச்சிருக்காங்க.
ஆமாண்ணா, அது கிளைமேக்ஸில் வந்து யாரும் எதிர்பார்க்கல அந்த ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட் இருந்ததுனால எப்படி அது எண்ட் ஆகும்னே படம் வந்து கடைசி வரைக்கும் போயிட்டு இருந்தாலும் அந்த ட்விஸ்ட்னால ஓ சூப்பர் ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
ஓவரால் படம்
ஓவரால் நல்லா இருக்குண்ணா. என் ஃபேமிலியாக வந்து பார்க்குற மாதிரி நல்லா இருக்கு ஓவரால்.
நல்லா இருக்குண்ணா. மியூசிக்லாம் நல்லா இருக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜாலியாக போகுதுண்ணா. செகண்ட் ஹாஃப் தான் சூப்பர், பெரியவங்களுக்கான மெசேஜ் அது, சஸ்பென்ஸாக. படம் ஃபுல்லாகவே என்டர்டைன்மெண்ட் தான். எல்லாமே நல்லா இருக்குண்ணா, பிடிச்சிருக்குண்ணா படம். என்னண்ணா படத்துக்கா 100க்கு 100ண்ணா.
100க்கு 100.
ஆமாண்ணா, நல்லா இருக்கு. அண்ணா இப்போ இந்த மாதிரி படம் எங்கண்ணா வருது? ஒரே தெருவில் ஒரே இதில் எல்லா ஃபேமிலியும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர்னா ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுற காலம் இங்கே எங்கண்ணா இருக்குது? இன்னைக்கு எல்லாம் ஃபோனை பார்த்து டோரை மூடி வீட்லேயே இருக்கும். இந்த படம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? பாருங்க. ஒரே தெருவில் ஒரே இதில் ஒருத்தருக்கு ஒருத்தர்னா எப்படி ஓடியாந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு ஒன்றுனா எவ்வளோ எப்படி தோல் கொடுக்குறாங்க, அதுதான் படம். புரியுதாண்ணா? ஒரு தெருவில் இருந்து இன்னைக்கு உங்களை பார்க்கணுனாலே நீங்கள் எப்போ போகிறீங்க எப்போ போகிறீங்கன்னா தெரியல, கேட்டு மூடியாக இருக்கும் இன்னைக்கு காலகட்டத்தில். அப்படி கிடையாது. இது வந்து நம்ம ஒரு தெருவுலேயே வாழ்கிறவங்க அவங்களோட பிரச்சனையை யதார்த்தமாக வெளியே சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஒரு பெண் எதிர்பார்க்காததே இருக்குதுண்ணா, நல்லா இருக்குண்ணா. எதிர்பார்க்காத நல்லா இருக்கு. மெசேஜ் நல்லா இருக்குண்ணா. ஒரு பெண்களுக்கான படம்ண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் குழந்தைங்களுக்காக, செகண்ட் ஹாஃப் ஃபேமிலிக்காக. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நல்ல படம்.
PT sir ஜாலியா இருக்காரா, ஸ்ட்ரிக்டா இருக்காரா?
ஆமா, இல்லை, ஜாலியாக இருக்காரு, ஜாலியாக இருக்காரு.
ஜாலியா தான் இருக்காரு.
செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இதா சீரியஸான இது.
கொஞ்சம் சீரியஸா இருக்கு. குழந்தைங்களோட போர்ஷன்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஆமா, நல்ல அந்த அவர் தமிழ்ல இது வந்து கம்பீரமா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
மியூசிக்ஸ்லாம் எப்படி?
மியூசிக்கு பயங்கரமா வந்திருக்கு, ஒர்க் அவுட் ஆச்சு. ஆமா,
ஓவராலாக எவ்வளோ ரேட்டிங்?
5ல 3.5.
3.5.
நல்லா பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு இது ஹைலைட்டா இருக்குமா?
ஹைலைட் இருக்கணும் அவங்களுக்கு. அந்த அவங்க கேரியரே சூப்பரான படமா இருக்கணும் அவங்களுக்கு.
பிஜிஎம் ஸ்கோர் அதெல்லாமே.
அது எல்லாமே ஆதி நான் கலக்கியிருக்காரு, நான் சொல்லவே வேணாண்ணா. இப்போ அரண்மனை 4ல அவருடைய பிஜிஎம் பார்த்தோம். அதுக்கடுத்து பிஜிஎம் இந்த படத்துல ரொம்ப சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்காருண்ணா. ஆதினா truly comeback by from this.
First half எப்படி, second half எப்படி? First half எப்படி, second half?
First half வந்து கலர்ஃபுல்லா ஜாலியா சிரிச்சுட்டு பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் வந்து இந்த கதைக்குள்ள போயிடுவாங்க. அதான் அந்த லேகுங்கிறது இருக்காது. அவங்களே சில சீன்ஸ்லாம் தூக்கிட்டு செகண்ட் ஹாஃபும் காமெடி அங்கங்க இருக்கும். கதைக்குள்ள போயிட்டு எப்படி தேவையான சீன்ஸ்லாம் வைக்கணுமோ அது மாதிரி வச்சு லாஸ்டா முடிச்சிருக்காங்க.
படத்தோட கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு? எல்லாரும் வந்து
ட்விஸ்ட் இருக்குண்ணா, ஒரு கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது நல்லா ஒர்க் அவுட்டும் ஆனிச்சு. எல்லாருக்குமே அது ட்விஸ்டா தான் இருந்துச்சு. மெயினா முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லைண்ணா.
படம் ஓவரால் படம் எப்படி இருக்கு?
ஓவரால் படம் ஃபுல்ஃபில்லா இருக்குண்ணா. வந்ததுக்கே ஃபுல்ஃபில் தானா.
நம்ம கள்ளக்குறிச்சியில் ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் இல்லை, ஸ்டீமேஜ் இன்சிடென்ட். அப்போ அதே மாதிரி அதை வச்சு பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. படம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி அவர் சொல்ல வர கருத்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நடந்தாலும் வந்து யாரையும் இந்த மாதிரி தப்பாக பேசக்கூடாது, சுற்றி இருக்கவங்க நம்ம தான் வந்து அவங்கள பார்த்துக்கணும், இது பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கு, பிடிச்சிருக்காது. அவங்களே மனம் உடஞ்சு போயிருப்பாங்க. இந்த மாதிரி நடந்தவங்களே நம்ம கூட சேர்ந்து இன்னும் அவங்கள இந்த மாதிரி பேசி பேசி இன்னும் வச்சா அவங்க கடைசி ஒரே முடிவு அவங்க சூசைட் அட்டெம்ப்ட் தான் பண்ணுவாங்க. அதனால வந்து கூட இருக்கவங்க, வீட்டில் இருக்கவங்க நம்ம தான் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள இது பண்ணணும். அந்த மாதிரி அது நல்லா இருக்கா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இந்த ரியல் இன்சிடென்ட் பற்றி பேஸ் பண்ணி படம் இருக்காரு. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
கிட்ஸோட போர்ஷன் எப்படி?
என்னங்கன்னா
கிட்ஸ் கூட ஆதினா போர்ஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
கிட்ஸ் கூடவா? கிட்ஸ் கூட அவ்வளோ இல்லை. நான் மொத்தம் இப்போ சென்டிமெண்ட் எமோஷனல் தான் வந்து இப்போ இந்த படம் ரியல் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. இந்த படம் பேஸ் பண்ணி சென்டிமெண்ட் தான் மொத்தம், சென்டிமெண்ட் எமோஷனல் தான் வருது ஃபுல்லாக.
படத்தில் ஆக்ஷன் சீன்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
என்னங்கன்னா
ஆக்ஷன் சீன்லாம் நல்லா இருக்கு.
ஆக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல அவ்வளோ இல்லை. அதுக்கப்புறம் அந்த நந்தினிக்கு இந்த மாதிரி இந்த இன்சிடென்ட் வச்சு தான் வந்து அவர் ஆக்ஷன்ஸ் பண்ணி எல்லாமே இது பண்ணாரு. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸ்டார்டிங்ல வந்து அவ்வளோ இது பண்ணல, செகண்ட் ஹாஃப்ல தான் எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
படத்தில் லேக் ஆகுற மாதிரி வேற ஏதாவது நெகட்டிவான விஷயம் படத்தில்?
அதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் நெகட்டிவான விஷயத்துமே இல்லை, ஃபுல்லாக பாசிட்டிவான விஷயம் தான்.
படத்தில் நெகட்டிவான விஷயம்.
இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து தேவையான விஷயம் கொடுத்துருக்காரு. நல்லா இருக்கு படம் பார்க்கறதுக்கு. எல்லாருமே போய் பார்க்கலாம். முக்கியமாக வந்து லேடிஸ் போய் பார்க்க வேண்டிய படம். நல்ல கருத்து எது சொல்லியிருக்காரு இந்த ஜென்ரேஷன் இருக்கிறதுக்கு. அதனால வந்து அது இல்லாமல் நம்ம கூட இருக்க வந்து ஃப்ரெண்ட்ஸோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோ யாராக இருந்தாலும் நம்ம தான் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை நம்ம தான் வந்து இறங்கி நிற்கணும், இறங்கி நல்லா பார்த்து அவங்கள சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கணும். நம்மளே இது பண்ணோம்னா அது பண்ண முடியாது. அதனால நம்ம நல்ல நல்ல கான்செப்ட்ல எடுத்திருக்காரு. நல்லா இருக்கு படம், போய் பார்க்கலாம் எல்லாரும்.
சும்மாவே திட்டுவானுங்க. அவன் ஏன் திட்டுறான், எதுக்கு திட்டுறான் அவனுக்கும் தெரியாது. எப்படி அவனுக்கும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆனா அவனுக்கு அசிங்கமா பேசணும். சோ இந்த இளைய சமுதாயம் எப்படி போயிட்டு இருக்கு எனக்கு தெரியாதுப்பா, நான் அசிங்கமா திட்டுவேன். அது அவங்க அம்மா அப்பா அவனை எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு அவன் நினைச்சிருந்தா அந்த மாதிரி அசிங்கமான கருத்தை பேச மாட்டான். இருந்தாலும் பேசுறான். சோ இந்த ஒரு சமுதாயத்துக்கு நம்ம எடுக்க போற படம் ஒரு நல்ல கருத்தை சொல்லணும். இதுல கார்த்திக் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு கெட்ட வார்த்தை கூட படத்துல இல்ல. ஒரு 4 கெட்ட வார்த்தை வருது, அந்த கெட்ட வார்த்தையை கூட கம்ப்ளீட்டா பீப் போட்டிருக்காரு. சோ இந்த மாதிரி டிரெக்டர்ஸை நான் ரொம்பவே அப்ரிஷியேட் பண்றேன். ஏன்னா சில டிரெக்டர்லாம் இருக்காங்கப்பா, ஒரு 4000 கிலோ கஞ்சா இப்படி அடிச்சாதான் அடி பறப்பாங்க பீரிங்கன்னு, அந்த மாதிரிலாம் இல்லாம இது மாதிரி ஒரு சொசைட்டிக்கு கருத்து சொல்ற ஒரு படமா எடுத்திருக்காரு. ஆக்சுவலா என்ன கையாட்டி பேச விட்டா நான் சூப்பரா பேசுவேன், மைக்கை கொடுத்துட்டு ரிப்பீட்டிங்க. இருந்தாலும் படம் சூப்பர். எல்லா ஆடியன்ஸும் தயவு செஞ்சு ஸ்ரீமதி அவங்க குடும்பம் பட்ட கஷ்டத்தை பார்க்க விரும்புறீங்கன்னா இந்த படத்தை வந்து பாருங்க. சூப்பரா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்லயும் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த பெண் பிள்ளைகள் நாளைக்கு சேஃப்டியா போயிட்டு வரணும். அவங்களுக்கு எதுனா பாதிப்பு ஏற்பட்டா பெற்றோர்களுக்கு நான் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளை திட்டாதீங்க. ஏன்னா தப்பு அவங்க செய்யல, தப்பு வேற எவனோ செஞ்சிருக்கான், அவங்கள திட்டாதீங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ரோல் நீங்க ப்ளே பண்ணுங்க அப்படின்றத நாங்க தெரிவிச்சுக்கிறோம். சூப்பரா இருக்கு. Really hats off to the entire டீமுங்க. Director தயவு செஞ்சு அந்த டைட்டில் வச்சவங்க வண்டி தயவு செஞ்சு பேசுறீங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் ஏன் பிடி சார்னு வச்சுக்கோங்க. Thank you thank you thank you.
நம்ம அதே மாதிரி சவுக்கு சங்கர் என்ன டைட்டில் வைக்கலாம்?
நல்லா இது சென்சிட்டிவ் கண்டென்ட்டுங்க, உள்ள இருக்கிறது ஃபுல்லா சென்சிட்டிவ் கண்டென்ட்.
இல்ல நீங்க டைட்டில் குறை சொல்லிட்டீங்க.
சூப்பரா.
என்ன டைட்டில் ஒரு பேர், பொன் பேர் ஏதாச்சும் வைக்கலாம்.
பெண் பேர், அந்த பெண்ணு பேர் என்ன? நந்தினியா?
ஆமா, ஸ்ரீமதினே பேர் வச்சிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நந்தினினே வச்சிருக்கலாம், இல்ல ஸ்ரீமதினு வச்சிருக்கலாம், இல்ல எதுனா சூப்பர். நான் அவரை டைட்டில் சஜஷன்ஸ் பண்ணோம்னா யோசிச்சு தான் சொல்ல முடியும்.
சொல்லிக்கிறேன் நானு.
உள்ள புரோக்கர் நம்ம சவுக்கு சங்கர் உள்ள வராருங்க.
ஆமா, அங்க இப்ப மிஸ் பண்ணவங்களே இப்ப
இப்ப யாரு ஜெயில வந்து சவுக்கு சங்கர் இருக்கிறாரு ரொம்ப நேரம் பாக்கலன்னு ஆசைப்படுறீங்களோ, உள்ள இருக்காப்புல போய் ஜாலியா பாருங்க.
உள்ள இருக்காப்புல நீங்க பாருங்க, 3 வடிவத்துல வருவாரு. நீங்க பாருங்க, லேடியாவும் வருவாரு, கூட இருக்கிற மாதிரி வருவாரு.
நல்லா இருக்கு படம்.
பயங்கரமா.
Family audience, everyone family audience தயவு செஞ்சு வந்து பாருங்க. உங்களுக்கு வேண்டிய படம். சூப்பரா எடுத்திருக்காரு கார்த்திக். கார்த்திக்கு really hats off. Thank you.
இல்ல அவங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறப்ப அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் எப்படி இருக்குங்கிறத பத்தி அதை தான் நம்ம எடுத்திருக்கோம். பாசிட்டிவ் எண்டிங்காக தான் நம்ம படத்தை முடிச்சிருக்கோம்.
சார், இந்த கதை வந்து சில உண்மை சம்பவத்தை அடிப்படையாக பண்ண மாதிரி தான் இருக்குது.
ஸோ
இப்போ சமூகத்தில் எந்த ஒரு இதாக இருந்தாலும் உங்களை ஏதோ ஒரு விஷயம் பாதிச்சுச்சுன்னா அது ஒரு கதையாக வரும். உங்களை பாதிச்ச எந்த விஷயம் வந்து இந்த கதை எடுக்க?
எனக்கு சமீபத்துல இந்த ஒரு 5 வருஷத்துக்குள்ள இந்த ஸ்கிரிப்ட் எழுதப்பட்டது இந்த ஒரு 5 வருஷத்துக்குள்ளதான். இந்த 5 வருஷத்துக்குள்ள நிறைய எனக்கு அது பாதிப்பு வந்துட்டு இருக்கு. ஒரு இன்சிடென்ட் வரும், அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு 10 நாள் அதோட பரபரப்பு அவ்வளோ அதிகமா இருக்குன்னா பரபரப்பு முடிச்ச உடனே அந்த இன்சிடென்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்தா நிறைய கட்டுக்கதைகள் போக ஆரம்பிக்குது. அந்த பெண்ணை பத்தின தவறான விஷயங்கள் போக ஆரம்பிக்குது. நம்ம குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கறதோட பேசி முடிச்சிடுறோம் அதை. அதுக்கப்புறம் என்னங்கிறது தான். அந்த மாதிரி இருக்கிறப்ப நாங்கள் விக்டிம்ஸுக்கெல்லாம் பேசணும். நாங்கள் எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் உங்க லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டப்ப நிறைய ஷாக்கிங்கான விஷயங்கள் யாருக்குமே தெரியாது. இன்னும் அதெல்லாம் இன்னும் யாருக்கும் தெரியாது. இந்த படம் பாக்குறப்பதான் அது தெரியவே வருது. எல்லாரும் அதான் சொல்றாங்க, எங்களுக்கு அதுக்கு பின்னாடி இப்படி ஒண்ணு இருக்குன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப அதை படமாக்கணும், அதை சொல்லணுங்கிறதா. அதனாலதான் இந்த படம் வந்து மிச்ச படங்களோட வேறுபடுறதுக்கு காரணம், நம்ம யாருமே சொல்லாத அவங்களுக்குள்ள இருந்த ஒரு சில விஷயங்களை கேட்டு வாங்கி அதை நம்ம சொல்லியிருக்கோம்.
இந்த பிரச்சனைக்கான தீர்வு இல்ல மாற்றம் வரும்போது அது யார்கிட்ட இருந்து வரணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். இதுல பிரச்சனையே நம்ம தான். நம்ம என்ன வேணாலும் பேசலாம், குற்றவாளிக்கு தண்டனை கொடுங்க தண்டனை கொடுங்க, நம்ம என்ன வேணா பேசலாம். முடிச்சுட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது தான். அதை வந்து நம்ம எவ்வளோ அழகா சொல்லணுமோ, எவ்வளோ கோபமா சொல்லணுமோ, அதை எவ்வளோ இதுவா சினிமாத்தனமா சொல்லணுமோ, அது மாதிரிதான் நம்ம எடுத்து ஒரு ப்ராப்பர் சினிமாவா நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம இப்ப மெசேஜ் மட்டுமே சொல்றதை ஏத்துக்கிறதுக்கு இங்க யாரும் தயாரா இல்லை. ஸோ வெறும் மெசேஜ் மட்டும் நம்ம சொல்றோம்னா அதை என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா இது அப்படி சொல்லக்கூடாது, இது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காகவும் இதை ஒரு ப்ராப்பர் படமா தியேட்டர்ல விசில் சத்தம் பறக்க பறக்க ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா கிளைமேக்ஸ் ஆரம்பிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மினிட்ஸ் வந்து அந்த கிளைமேக்ஸ் கண்டினியூ ஆகிட்டே போகுது. 3 நிமிஷமும் தியேட்டர்ல விசில் அடிச்சுட்டு இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அந்த மியூசிக் ஆரம்பிக்கிறப்ப விசில் அடிப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா அந்த 3 நிமிஷமும் விசில் வந்து கத்திட்டே இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பயங்கர கான்பிடன்ஸ் இருந்துச்சு. இந்த படத்தை மக்கள் சூப்பரா ஏத்துக்கிட்டாங்கிற சந்தோஷம் எனக்கு. எல்லாமே இருக்கு. நம்ம குறிப்பிட்டு ஒருத்தர்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு ஸ்ரீமதி கேஸ் தெரியும். எனக்கு எங்க ஊர்ல நடந்த ஒரு சம்பவம், ஈரோட்டுக்கு பக்கத்துல சென்னிமலை, நானு அந்த ஊர்ல நடந்த சம்பவம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சுது. அது பெருசா வெளியில தெரியல, ஏன்னா அவ்வளோ இதுவா இல்ல அப்ப அந்த டைம்ல மீடியாவும் எதுவும் இல்லை. ஆனா அந்த டைம்ல இருந்த பாதிப்பு எனக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது ஒரு பெரிய பாதிப்பா இருந்தது. ஸோ அப்படி இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நம்ம நியூஸ்ல பாக்குறப்பவும் இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க, மக்கள் என்ன கோவப்படுறாங்க, எதெல்லாம் பேசுறாங்கன்னு பாக்குறப்ப ஒரு வருத்தம் இருந்துட்டே இருந்தது. கலெக்டிவா நிறைய சம்பவங்களை அடிப்படையா கொண்டு அதை வந்து நம்ம
இந்த மாதிரி நிறைய படங்கள் வரும்போது இதை பத்தின புரிதல் மக்கள்கிட்ட என்ன அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் அதிகரிக்க வேண்டியதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல நம்ம ஆசை என்னன்னா இப்படி ஒரு சிந்தனை இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். நம்ம மக்கள்கிட்ட போய் இதை பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. மக்கள் அவங்க முடிவு எடுக்கிறது தான், அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல தப்புனே தெரியாம ஒரு சிலது பண்றது எவ்வளவு பாதிக்குதுங்கிறத தான் நம்ம சொல்றோம். மக்கள்கிட்ட போய் நீங்க இதை பண்ணுங்க, இதனால இதை பார்த்துட்டு, ஏன்னா நேற்று தேட்டரை முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே விஜய் சித்து வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான். அந்த மாதிரி வந்து பண்ணி கண்ணீர் வந்துருச்சா, உண்மையாலுமே எனக்கு ரொம்ப இதுவா இருந்தது. ஸோ நாங்க எங்களுக்கு என்னோட ஏஜ் கேட்டகரி, நானு எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளாக் ஷீப் டீம் எல்லாருமே அவங்களுக்கு இது கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறப்ப, நாங்களாம் யாருக்கும் சும்மா ஜாலியா சுத்திட்டு இருக்கிற ஒரு பசங்க, அவங்களுக்கு இது கனெக்ட் ஆகுதுன்னு நினைச்சப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது மூலியமா ஒரு சேஞ்ச் நடக்கலாம், நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உடனே எல்லாமே மாறிடும் சொல்லுவேன்.
Take their daughters, especially who are in their teenagers or even younger, and their sons for this film.
உங்களுக்கு இந்த படத்துல பர்டிகுலர் கேர்ள்ஸ் மையப்படுத்தின ஒரு படம் அப்படின்னும் போது
I can't.
எங்களுக்கு
கேட்கலன்னாங்க, சொல்லுங்க, நான் சொல்றேன்.
பெண்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு கதை இது அப்படின்ற பட்சத்துல நீங்க நடிக்கும் போது அது எப்படி இருந்துச்சு அந்த கதை?
It's a female oriented script and you are acting in that script. How are you feeling?
Very proud. I'm very proud that I'm a part of this script. It is a very heavy issue, but the way Karthik has written and directed it, the screenplay makes it very delicate and fun to watch. So please, it's a request for all the families with young girls to go and watch this film. It's a very important film, I would say.
அதே மாதிரி ஆதி சார் ஏன் சூஸ் பண்ணீங்க?
இல்ல, அவர் வந்து படத்துல உங்களுக்கு ஃபன் வேணும். நம்ம ஃபன் இல்லாம ஒரு படம் வந்து எனக்கும் யோசிக்க வராது. ரெண்டாவது ஃபன் வந்து இப்போ ஒரு இதுல ஸ்கிரிப்டாவே அப்படிதான் ஃபன்னும் பண்ணி இமோஷனும் பண்ணி கோவமும் பண்ற மாதிரியான ஒரு ஹீரோ வந்து இந்த படத்துல இருந்தாருன்னா அது கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு. அவர்கிட்ட சொன்னேன், பர்ஃபெக்டா இருந்தது, எல்லாமே பர்ஃபெக்டா நடந்துச்சு. இப்போ கேரி பண்ணி இன்டர்வல் பிளாக்குக்கு அவர் ஒன்று பண்றாரு. அவர் ஒரு கண்ணில் இப்படி திரும்பணும்னா தேட்டரே எந்திரிக்குதுன்னா அது அவரால் முடியும். ஸோ அவரால் முடியுங்கிறப்ப இந்த கதைக்கு சரியான ஆளா இருந்தாரு. அவர் பேர் கனகவேல். இன்டர்வல் பிளாக்ல ஒரு சாங் ஒன்று வருது. எப்படி அவரோட இன்டர்வல் பிளாக் சாங்ஸ் எல்லாம் பயங்கர ஹைப்பா இருக்குமோ அதே மாதிரி ஒரு சாங் ஒன்று இப்போ வருது. அந்த சாங்க்கு த்ரூ அவுட் அந்த சாங் இன்டர்வலும் கிளைமேக்ஸும் ஒரு சாங் வைக்கிறோம். அந்த தேட்டரே ஒரு ஃபுல் வைப் கிடைக்குது. அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் ஆதி பிரதர் தான். ஸோ அவரோட அந்த ப்ரெசன்ஸும் அந்த இடத்துல பண்ண பெர்ஃபார்மன்ஸும் பயங்கரமா.
தேங்க்யூண்ணா.
Thank.
அப்படி இல்லைண்ணே, அது வந்து நம்ம பண்ணது கேமியோ நட்புக்காக.
யாருடைய ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு?
யாரோட ஆக்டிங்? ஆதி ப்ரோவே அவருடைய ஆக்டிங்கு நீங்க அதுல ஒரு புது டைமென்ஷனை கண்டிப்பா படத்துல பார்க்க முடியும். ஸோ அதுல இருந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சதுன்னா இளவரசு சாரோட ஆக்டிங். இளவரசு சாரை இந்த மாதிரி பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு, எமோஷ்னலா இருந்துச்சு அவரை பாக்குறது. ஸோ
பிடி சார் மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க?
ஆனால் PT sir மூலமா நிறைய சொல்லியிருக்கோண்ணே, உள்ள வந்து பார்க்கட்டும்.
நீங்கள்
ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு எதிராக நடக்கப்படக்கூடிய ஹராஸ்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து பேசியிருக்கோம். ஸோ அது எல்லாருக்கும் போய் சேர வேண்டியதுன்னு நினைக்கிறேன். அதுக்காவது படத்தை
இது ஸ்ரீமதி கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட படமா?
பாத்தீங்களா, எங்க இருந்து எங்க கொண்டு போய் கோத்து பாத்தீங்களா? இல்ல, நான் நேத்திக்கு டேரக்டர் சொன்னாரு, ஹீரோ சொன்னாங்க, இது ஒரு சம்பவம் அடிப்படையிலான படம் இல்ல, இந்த சம்பவம் தொடர்ந்து நம்மளை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. ஸோ நிறைய பேருனுடைய குரலா தான் இதுக்கப்புறம் இது நடக்கும்போது என்ன மனநிலைக்கு நம்ம போகணுன்றதுதான் படம் சொல்லியிருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ஆஸ் அ வியூவரா அதே தான் என்னுடைய. Thank you.